அம்மைக்கு கறி எப்படி மணக்கு பத்தியா?
நல்ல மணக்குவு மக்களே. ஆமாம்மா, நல்ல மணக்குவு. உனக்கு மணம்லாம் கரெக்டா வந்துரும். மணம், அந்த கலரு எல்லாம் கரெக்டா வந்துரும். ஆனா டேஸ்ட் தான் வர மாட்டேங்குது. ஏம்மா? இப்ப தெரியாது டி யாருமே. பிறகு எந்த ஊர்லயாவது கிடப்பிய, அப்ப நினைப்பிய, அம்மா இப்ப என்ன கறி வச்சிருப்பாளோ, நம்ம எத்தனை நாள் குறை சொன்னோமே அப்படின்னு நினைப்பிய.
எம்மா, அம்மா என்ன கறி வச்சிருப்பாளோ, அம்மா சாப்பிட்டாலோ அப்படிலாம் நினைப்போமே. ஆனா அம்மா கறியை நம்மளால சாப்பிட முடியலையேன்னு நாங்க நினைக்கவே மாட்டோம்.
எம்மா, பாத்தியா எப்படி சொல்லியா நீ? நான்லாம் அப்படி இல்லம்மா. நீ என்ன கறி வச்சா நீ நான் நினைப்பேன். நினைச்சு பார்த்துட்டு அந்த கறி நான் வைக்கவே மாட்டேமே. அம்மைக்கு கோவத்தை பாரு. ஏடி, இப்படி குறை சொல்லுறியல, அப்பா இருக்காவளாட்டி ஏன் மீன் கறியை தவிர வேற யார் வச்சாலும் திங்க மாட்டாவட்டி.
ஆமாம்மா, அப்பா சாப்பிட்டதே இல்ல, நானும் பார்த்திருக்கேன். ஏன்?
ஏ அம்மா, ஏன் மட்டி அங்க இங்க குதிச்சுட்டு திரியா? ஒரு கரையில இருக்க முடியாதா? ஹூ ஹ ஹூ. ஆ எம்மா எம்மா எம்மா, விட்டுருமா. ஹூ ஹாவா? இன்னைக்கு இந்த காலை முறிச்சு அடுப்புக்கு வச்சிரியம்மா. ஆ எம்மா, உண்மையிலேயே வலிக்குமா எம்மா, விட்டுருமா. விளையாட்டுக்கு தான் அப்படி செஞ்சு இனி காலை நீட்ட மாட்டேம்மா. ஒரு தாயே நீ மரியாதை இருக்காடி உனக்கு? எம்மா மரியாதை இருக்குமா? தாயே மன்னிச்சிரு தாயே, தாயே மன்னிச்சிரு தாயே. இனி எப்பமாவது காலை கையை நீட்டிட்டு வா, சுக்கா முறிச்சிடியேன்.
ராணியக்கா, ராணியக்கா.
எம்மா, சின்ன பொண்ணு அத்தை.
சின்ன பொண்ணு, உள்ள அடுப்பங்கரைக்கே வா.
என்ன ராணியக்கா கோவத்துல நிக்கிறிய?
சும்மாதான் சின்ன பொண்ணு, இவ்வளவுக்கு ஸ்கூலும் திறந்து தொலைய மாட்டேங்குது, இருக்க விட மாட்டேங்காள்வ சின்ன பொண்ணு. ஒருத்தி மூஞ்சி முன்ன வந்து கூகாங்க, ஒருத்தி சொல்லியா உன் கறி நல்லாவே இல்லங்க. பொங்கி தட்டுனா பானைக்கு ஒரு ஜோறு இருக்க மாட்டேங்குது. நல்லா இல்ல நல்லா இல்லன்னா யாரு திங்கானின்னு தெரிய மாட்டேங்குது.
ராணியக்கா கறிய நல்லா இல்லைன்னு சொல்லியது நீங்க ரெண்டு பேரும் தான். ராணியக்கா மீன் கறி வச்சா 4 வீடு மணக்குமே. என்ன மனம், ரசிக்க தெரியாத பிள்ளைகளு.
எத்தே மூக்கிலே உறிஞ்சி எடுத்துறாங்க.
மணக்குவானி பாத்தே சத்தியா. ராணியக்கா உப்பு உரப்புலாம் கரெக்டா இருக்கான்னு பாத்தியலா?
இல்ல சின்ன பொண்ணு, இதுவ எங்க பார்க்க விடுவு? கறி வச்ச நேரத்துல இருந்தே சண்டை தான் இழுக்காளுவ. கையில கொஞ்சோண்டு ஊத்தியே உப்பு இருக்கானி பாரு சின்ன பொண்ணு.
ராணியக்கா எனக்கு இப்படி டேஸ்ட் பாக்கிறது பிடிக்காது ராணியக்கா. ஒரு தட்டுல சோறையும் போட்டு குழம்பையும் ஊத்தி தாங்கக்க. அப்படி விரவி தின்னு பார்த்தாதான் எனக்கு கரெக்டா சொல்ல தெரியும். கையில ஊத்தி டேஸ்ட் பாக்குறது எனக்கு பிடிக்கவே செய்யாதுக்க. தின்னு பார்த்து தான் நான் சொல்லிக்கிடுவேன் எதுனாலும்.
சின்ன பொண்ணு தப்பா நினைக்காத, எனக்கும் சிரிப்பு வருது, கொஞ்சம் சிரிச்சுக்கிடியே சின்ன பொண்ணு.
ராணியக்கா ஏன்க்க நான் எதை தப்பா சொல்லிட்டேனோ?
இல்ல சின்ன பொண்ணு, நீ பேசியத பார்த்தா எனக்கு சிரிப்பா வந்துச்சு. இரு, அதுல சோறு வச்சு தரேன். ஏடி, நீங்களும் இருங்க, இந்த அத்தை கூட சேர்ந்து சாப்பிடுங்க.
ஆமா சுவானி சத்யா சாப்பிடுங்கம்மா. வேற எனக்கு ஒத்தையில சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும். சாப்பிட மாட்டேன்னு சொன்னாலும் உங்க அம்மா உடையே மாட்டாவ.
நல்லா இருக்கா சின்ன பொண்ணு? சின்ன பொண்ணு நல்லா இருக்கா? எம்மா சும்மா இருமா, அவி உப்பு பார்த்துட்டு இருக்காவல, டிஸ்டர்ப் பண்ணாத. பூமாரி கேண்டீன் வந்துட்டு. ஏ அம்மா, இப்பதான் என் உயிரே வந்துச்சு. டீச்சர் கூட வந்துச்சா? வரல டி. ஏன்? இல்ல அஞ்சலி, நீ வேற கண்ண மூடுன்னு சொல்லிட்டியா? அங்க மூடுன கண்ண இங்க வந்துதான் டீ திறந்திருக்கேன். சரி போ, போய் காபி வாங்கிட்டு வாடியா. ஆ வாய பிளக்காத டி. ஆனா டீச்சர் சொன்னாவல்ல, ஒரு காபியும் வடை வாங்கி குடு நீ. வேற அவங்களுக்கு சந்தேகம் வந்துராதா? நான் அதுல போய் இருக்கேன், வாங்கிட்டு வாடியா. நியாயமா பார்த்தா நீயாக மயங்கி விழுந்திருக்கணும். உனக்காண்டி நான் விழுந்திருக்கேன். சீக்கிரம் போ. ஏடி பூமாரி, ஏன்டி மயங்கி விழுந்தா? அங்க நின்னு கேட்காதல சுபி, இங்கன வந்து கேளு. சீக்கிரம் சொல்லுடி, டீச்சருக்கு தெரியாம ஓடி வந்திருக்கேன். இப்பதான் பிரேயர் முடிஞ்சு. சுபி, எனக்கு மயக்கம் வரல. அஞ்சலி அவ அம்மைய கூட்டிட்டு வரல பத்தியா? அதான் டீச்சர் இன்னைக்கு அவளை வெளியே விட்டுருவாவ நீ அவ தான் பயந்து என்னைய மயங்கின மாதிரி நடிக்க சொன்னா. அதான் நானும் நடிச்சிட்டேன். நாடகம் விடும் வேலைதான் உச்ச காட்சி நடக்குதம்மா. சுபி, சுபி, கண்டினியூ கண்டினியூ. இன்னைக்கு நம்மளுக்கு என்ன பாடம்? பூமாரி, என்ன காஃபியும் வடையும்? பூமாரி, வடை என்ன? அஞ்சலி, வடை எதுக்கு வாங்கிட்டு வந்தா? வடை வாங்காண்டான்னு தான் நினைச்சேன் பூமாரி. ஒருவேளை நீ ஆசிரியா நினைச்சுதான் வாங்குனேன். அப்ப கொண்டு குடுத்துறட்டா? நம்மளே நடிப்பை போட்டுட்டு வடையை திங்க ஒரு மாதிரி இருக்கு பத்தியா? ஆமா அஞ்சலி, வடையை கொடுத்துட்டு பப்ஸ் வாங்கிட்டு வா. ஏடி பூமாரி, என்னடி சொல்லியா? வாங்கிட்டு வாட்டி அஞ்சலி, நம்ம துட்டா டீச்சருக்கு தானே. டீச்சர் கேட்டா சொல்லுடி அஞ்சலி, வடை என்ன பொருள், மயக்கம் கூட கொஞ்சம் வர, அதான் பப்ஸ் வாங்கி கொடுத்தேனி. எனக்கு உயிர் போயிட்டு போயிட்டு வருது. இவ என்னடா வடங்கா பப்ஸுங்க. யாமட்டி பூமாரி? சரி சரி போ. பூமாரி, பப்ஸ் என்ன? ஏடி, முட்டை பப்ஸ் தானே வாங்குனா? ஆமா, தின்னு. அஞ்சலி, அழகா இருக்கு டி, ஒரு கடி கடிச்சுக்க. வேண்டாம் டி, நீ தின்னு. கடிச்சுக்க அஞ்சலி. அழகா இருக்கு டி, ஆனா பயமா இருக்கு. டெய்லியும் இப்படி ஒரு காஃபியும் பப்ஸும் தின்னா என்ன அழகா இருக்கும் பாத்தியா? ஆமா, அழகா தான் இருக்கும். என்ன செய்ய? சரி சீக்கிரம் தின்னு பூமாரி, போவோம்.
லே பூமாரிய பத்தியா?
ஆமா, நானும் உண்மையிலே மயங்கி விழுந்துட்டானே அவட போய் கேட்க போறேன். நடிப்பான். அஞ்சலியை நினைச்சாதான் பாவமா இருக்கு. பிள்ளையிலே அஞ்சலி மட்டும்தான் என்ன கூட்டிட்டு வரல. அஞ்சலி கொஞ்சம் படிப்பாளால, அவள உள்ள விட்டுருவாள.
இப்படியே நிக்கிறது கூட நல்லாதான்ல ஜிபி இருக்கு.
ஆமா, படிக்க வேண்டாம், எழுதவே வேண்டாம். நம்மகிட்ட யாரும் கேட்க போறதும் கிடையாது. வந்தோமா, முட்டு போட்டோமா, பைய தூக்கணுமா, போனோமான்னு இருக்கும். என்னைக்கு வீட்ல இருந்து ஆள கூட்டிட்டு வரலாம்னு இருக்கிறியா? டேய், உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். டீச்சர், எங்க வீட்ல வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க டீச்சர். டீச்சர், எங்க அம்மையும் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க டீச்சர். உனக்கு என்ன, உங்க வீட்ல வரலன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமா டீச்சர்.
டெய்லி இப்படியே வந்து நின்னுட்டு போயிடலாம் பாக்குறியே, அப்படிதானே? இனி யாரும் வீட்ல சொல்ல வேண்டாம். நான் ஃபோன் பண்ணி உங்க வீட்ல எல்லார்கிட்டயும் பேசிடுவேன். நம்பரை மட்டும் கொடுங்க. நம்பரை கொடுத்துட்டு எல்லாரும் எழும்பு. மீனா, மீனா, அந்த கம்பு எடுத்துட்டு வா. கிட்டத்தட்ட 5 நாள் வெளியே நின்னு ஓபி அடிச்சிட்டியே. என்னெல்லாம் படிச்சான்னு மட்டும் வந்து சொல்லிட்டு போ. டீச்சர், கம்பு கொண்டு வந்திருக்கேன். மீனா, கிளாஸுக்கு போ. யாரும் சவுண்ட் போடாம பாத்துக்க. அஜய், எழும்பு. சொல்லு, இவ்வளவு நாள் வெளியே நின்னு நீ என்ன படிச்சா சொல்லு. டீச்சர், அது வந்து படிச்சேன் டீச்சர், ஆனா மறந்து போச்சு டீச்சர். அது எப்படி மறக்கும்? கையை நீட்டு. ஒழுங்கா நீட்டு. கையை எடுத்தா மொழிய முறிச்சு விடுவேன் பாத்துக்க. டீச்சர், பயமா இருக்கு டீச்சர். வேண்டாம் டீச்சர், நாளைக்கு படிச்சிட்டு வந்துருவேன் டீச்சர். என்ன ஒரு அடி வாங்கல, அதுக்குள்ள உனக்கு என்ன அழுவ? நீட்டு கைய. கையை எடுக்காத, எடுக்காதன்னு சொன்னோம்ல. நுள்ளாதீங்க டீச்சர். ஆ டீச்சர், நுள்ளாதீங்க டீச்சர். டீச்சர், டீச்சர், பூமாரி வந்திருக்கா டீச்சர். டீச்சர் விட்டுருங்க டீச்சர், வலிக்கு டீச்சர். டீச்சர், பூமாரி வந்திருக்கா டீச்சர். பூமாரி, இப்ப பரவாயில்லையா? பரவாயில்ல டீச்சர். சரி, நீ கிளாஸுக்கு போ. அஞ்சலி, நீ உங்க அம்மாவை கூட்டிட்டு வரலல, நீ வெளியே நில்லு. பூமாரி, டீச்சர், டீச்சர், பூமாரி மறுபடியும் மயங்கி விழுந்துட்டா டீச்சர். வலிக்கு டீச்சர். டீச்சர், பூமாரி மறுபடியும் மயங்கி விழுந்துட்டா. எப்பா, என்ன அடி! பூமாரி, என்னம்மா ஆச்சு? மறுபடியும் மயக்க மயக்கமா வருது டீச்சர். அஞ்சலி, அவள கிளாஸ்ல படுக்க வச்சு கொஞ்சம் காத்து வீசி விடு. ஆ சரி டீச்சர். டீச்சர், என்னை அடிச்சிட்டே டீச்சர், இப்ப சுபி. அடுத்து நீ வா. என்ன படிச்சா சொல்லு, சொல்லு. அப்போ படிக்கல, அப்படிதானே?
நான் எப்பமெல்லாம் படிச்சிட்டு வந்தேன்னு சொன்னேன்.
அப்ப நீயும் ஒண்ணும் படிக்கல, அப்படிதானே? வா.
டீச்சர்.
எங்க ஓடியா? நில்லு.
டீச்சர் வேண்டாம் டீச்சர், விட்டுருங்க டீச்சர்.
ஓடுனா பிச்சு புடுவேன் பாத்துக்க. எங்க ஓடியா, எங்க ஓடியான்னு கேட்டேன்.
ஆ டீச்சர், டீச்சர் விட்டுருங்க டீச்சர்.
நாளையில இருந்து ஒரு போயம் ஒரு எஸ்ஸேயும் படிக்காம எவனாவது உள்ள வா. இன்னைக்கு என்ன டேன்னு எல்லாருக்கும் தெரியுமா? தெரியும் மேடம், ஃபாதர்ஸ் டே. ஆமா, அது அதனால இன்னைக்கு எல்லாருமே உங்க அப்பாவுக்கு பிடிச்சது, பிடிக்காதது, அப்படி இல்லைன்னா அப்பாவை பத்தி எங்கேயாவது படிச்சது, பாட்டு, கவிதை எது வேணாலும் நீங்க சொல்லலாம். ஆனா உங்களுக்குள்ள பேசக்கூடாது, ஃப்ரெண்ட்ல வந்து எல்லார் முன்னையும் சொல்லணும். ஓகேவா?
Okay madam.
சரி, இப்ப ஃபர்ஸ்ட் யார் வரா?
மேடம், நான் வரேன் மேடம்.
சரிம்மா.
அப்பா கைய புடிச்சி நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச முடி கீறும். பார்க்கத்தாளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு. பிச்சிப்பூ போலத்தான் எங்கப்பா சிரிப்பாரு. பாய் விரிச்சி படுத்ததில்ல, பட்ட கடனால் தூக்கம் இல்ல. உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா நடப்பாரு. உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டம் தான் கொடுப்பாரு. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சதில்ல, கண்ணாடியும் பார்த்ததில்ல. அவர் உழைச்சி உழைச்சி பார்த்ததில்ல, உள்ளங்கையில் ரேகை இல்ல. அப்பா கைய புடிச்சி நடந்தா தெரு அழகாக மாறும்.
அடுத்து யாரு சொல்ல போறா? நான் என்னோட அப்பாவை பத்தி தான் சொல்ல போறேன். எனக்கு எங்க அப்பானா ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்ல நான் மட்டும்தான், எனக்கு அண்ணன் தம்பி யாருமே கிடையாது. அதனால எங்க அப்பா எனக்கு எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க. நான் கேட்டது கேட்காதது எல்லாமே எங்க அப்பா எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு அப்பா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதனால எங்க அப்பாவுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் எங்க அப்பா எப்பவுமே என்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம வீட்ல அண்ணன் தம்பி யாருமே கிடையாது மக்களே, இனி என்னைய கல்யாணம் பண்ண பிறகு பாப்பியா அப்படி கேட்டுட்டே இருப்பாங்க. ஆனா நான் அதுக்கு எங்க அப்பாட்ட இப்ப சொல்றேன், எப்ப நான் உங்களை கல்யாணம் பண்ண பிறகு என் கூடவே வச்சுக்கிடுவேன். நீங்க என்ன இப்ப எவ்வளவு சந்தோஷமா பாக்குறீங்களோ அதை விட சந்தோஷமா உங்களை நான் பார்த்துப்பேன்னு நான் எங்க அப்பாவுக்கு சொல்லிக்கிறேன். அவ்வளவுதான். நானும் இன்னைக்கு எங்க அப்பா பத்தி தான் சொல்ல போறேன். எங்க அப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா சின்ன பிள்ளையில எங்க அப்பாவை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எல்லா பிள்ளைங்களும் அவங்களோட சின்ன வயசுல ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்க. ஆனா நான் ஒரு நாள் கூட சந்தோஷமா இருந்ததே இல்ல. இது வரைக்கும் எனக்கு பிறந்த நாளுக்கு ஒரு புது துணியோ ஒரு சாக்லேட்டோ எங்க அப்பா வாங்கி தந்தது கூட கிடையாது. ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எல்லா பிள்ளைங்களும் புது துணி சாக்லேட்லாம் கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். அப்பெல்லாம் நான் நினைப்பேன், ஏன்டா நம்ம இந்த வீட்ல வந்து பிறந்தோம், வேற வீட்ல பிறந்திருந்தா நம்மளுக்கும் நிறைய சாக்லேட்லாம் கிடைச்சிருக்கும், புது ட்ரெஸ் எல்லாம் கிடைச்சிருக்கும்னு நான் நிறைய நாள் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா அது எல்லாமே தப்புன்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சிச்சு. நான் வளர வளரதான் எங்க அப்பா ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு. எங்க தாத்தாக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது எங்க அப்பா வீட்டை வித்து நிலத்தெல்லாம் வித்து எங்க தாத்தாவை காப்பாத்திடலாம்னு பார்த்தாங்க. ஆனா காப்பாத்தவே முடியல. அப்ப எங்க அப்பா நிறைய ஊர்லயும் கடன் வாங்கிட்டாங்க.
அதனால நாங்க ஊரை விட்டே வெளியே வர வேண்டியதா ஆயிப்போச்சு. எங்க அப்பாவால கடனை கொடுக்க முடியாதனால என்னையும் எங்க தங்கச்சியையும் எங்க அம்மாவையும் கூட்டிட்டு எங்க அப்பா வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கிட்ட எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் நாங்க சாப்பிடுறதுக்கே அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். ஆனா எங்க அப்பா என்ன இந்த ஹாஸ்டல்ல தங்க வச்சு படிக்க வைக்காத. எல்லாரும் எங்க அப்பாட்ட சொன்னாங்க, இவ்வளவு கஷ்டப்படியெல்லாம் எதுக்கு பிள்ளைய படிக்க வைக்கானு. ஆனா எங்க அப்பா நம்ம தான் கஷ்டப்படி நம்ம பிள்ளைல சந்தோஷமா இருக்கணும்னு கஷ்டப்பட்டு எங்களை படிக்க வைக்காத. எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், எங்க அப்பாவுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு மட்டும்தான் எனக்கு ஆசை. ஒரு நாளாவது எங்க அப்பாவை ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் நல்ல வெரைட்டி வெரைட்டியா சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். ஏன்னா எங்க அப்பா நல்ல சாப்பாடே சாப்பிட்டிருக்க மாட்டாவ. காலையில ஆனா கஞ்சி குடிச்சிட்டு வேலைக்கு போயிருவாவ. ராத்திரி நேராவில வீட்டுக்கு வருவாவ. வரும்போது இருக்கிறத எதையாவது சாப்பிட்டுட்டு படுத்துருவாவ. ஒரு நாள் கூட எங்க அப்பா என்கிட்ட நல்லபடியா பேசுனதே இல்ல. எங்க அப்பா வரும்போது நாங்க தூங்கிடுவோம். ஆனா எங்க அப்பா எங்க தலையில பக்கத்திலே இருந்து தடவி விட்டுக்கிட்டே இருப்பாவ. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு இப்பதான் கஷ்டமா இருக்கு. அதனால நான் நல்லா படிச்சு பெரிய ஆளா ஆன உடனே எங்க அப்பாவை கூட்டிட்டு போய் நல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அது மட்டும்தான் என்னோட ஆசை. அது மட்டுமே எனக்கு போதும். பூமாரி, அழாதடி. நானும் அப்பாவை பத்தி தான் பேச போறேன். எங்க அப்பா மாதிரி ஒரு அப்பா கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். எல்லாரும் படி கஷ்டத்தை பார்க்கும்போது நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு தான் நான் நினைப்பேன். எங்க அப்பாக்கு மட்டும் இல்ல, எல்லா அப்பாக்குமே நான் இன்னைக்கு வாழ்த்து சொல்லணும்னு நினைக்கேன். கண்ணகியோட அப்பா, அவங்க அப்பா 18 வருஷமா வெளிநாட்டிலே இருக்காங்க. கண்ணகிக்கு 2 அக்கா, கண்ணகி 3 பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், கஷ்டப்படக்கூடாதுன்னு 18 வருஷமா அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவ சொல்லும்போது அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இன்னைக்கு பூமாரி அவங்க அப்பாவை பத்தி சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதே மாதிரி சின்ன பொண்ணும் நம்ம நினைக்கிறோம் சின்ன பொண்ணு ஜாலியா இருக்கா சிரிக்கானி, ஆனா சின்ன பொண்ணுக்கு அம்மா அப்பா கிடையவே கிடையாது. சின்ன வயசுல இருந்து அவ அவங்க பாட்டி கூட தான் இருந்து வளரியா. அவ அவங்க பாட்டியை தான் அம்மானியும் கூப்பிடுவா. அவளுக்கு அப்பா பாசம்னா என்னன்னு கூட தெரியாது. அதனால அவ ஒவ்வொரு நாளும் வந்து அப்பா பத்தி பேசும்போதெல்லாம் கிட்ட இருந்து நல்ல கதை கேட்பா. அப்புறம் தான் எனக்கு ஒரு நாள் தெரிஞ்சிச்சு அவளுக்கு அப்பா அம்மா கிடையாதுன்னு. இந்த உலகத்துல உள்ள எல்லா அப்பாவுமே அவங்க சந்தோஷமா இருக்காம பிள்ளைகள சந்தோஷத்துக்காண்டி கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒவ்வொரு அப்பாக்கும் என்னோட வாழ்த்துக்களை நான் இன்னைக்கு தெரிவிச்சுக்கிறேன். நீங்க பேசுனதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. நீங்க அழுறீங்க, ஆனா இந்த சின்ன வயசுலயே உங்க அப்பாவை பத்தி நீங்க எவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பானாலே சுமைய சுமக்கிறவங்க தான். அவங்க கஷ்டப்பட்டு பிள்ளைல சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சுதான் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அந்த அப்பாக்கு நம்ம என்ன பண்ணணும்னா புகழையும் பெருமையும் மட்டும்தான் நம்ம தேடி கொடுக்கணும். நீங்க எல்லாரும் நல்லா படிச்சு ஒரு பெரிய லெவலுக்கு போகணும்னு தான் எல்லா அப்பாவுமே கஷ்டப்படுறாங்க. நீங்க எல்லாரும் உங்க படிப்புல கவனமா இருந்து பெரிய ஆளா ஆக்கி காட்டுங்க. அது மட்டும்தான் அப்பாவுக்கு கொடுக்கிற ஒரே சந்தோஷம். எப்பவுமே பிள்ளைங்களுக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும். ஆனா பசங்களுக்கு அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே ஒரு நாலு பசங்க சேர்ந்துட்டா என்ன பேசுவான்? எங்க அப்பா எனக்கு அதை தரல, எங்க அப்பா இதை தரல, 5 பைசா தர மாட்டாரு, கஞ்ச பிசினாரி, அப்படிதான் பேசுவான். அவங்க அப்பாவை அவன் என்ன வேணா சொல்லுவான். ஆனா ஒரு வார்த்தை அடுத்த வீல சொல்ல விட மாட்டான். அதுதான் அப்பா பாசம். எல்லா அப்பாவோட கஷ்டத்துக்கும் பின்னாடி தான் பிள்ளைங்களோட சந்தோஷமே இருக்கு. அப்படிப்பட்ட அப்பாவை வயசான பிறகு நல்லா பாத்துக்கிட வேண்டியது நம்ம கடமை. முதியோர் இல்லமே இல்லாத நாடா நம்ம நாடு வரணும். நம்ம அப்பா நம்ம மேல வச்சிருக்க பாசம் இன்னைக்கு நம்மளுக்கு தெரியாது. நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிள்ளைங்க வரும்போதுதான் அந்த பாசமே உங்களுக்கு புரிய வரும். இப்போ அப்பா கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி நீங்க வருத்தப்படுறதை விட நல்லா படிச்சு அந்த அப்பாக்கு எப்படி பெருமை சேர்க்கணும்னு நீங்க நினைக்கணும். அதே மாதிரி வயசான நேரத்துல அந்த அப்பாவை கஷ்டப்படாம பாத்துக்கணும். இது ஒண்ணுதான் ஒவ்வொரு அப்பாவோடயும் ஆசை. இந்த உலகத்துல உள்ள எல்லா அப்பாக்கும் இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். நீங்களும் உங்க அப்பாக்கு விஷ் பண்ணிக்கோங்க. ஹாப்பி ஃபாதர்ஸ் டே அப்பா. ஏய், என்ன எல்லாரும் இப்படி அழுதுட்டே இருக்கீங்க? சிரிங்க. இன்னைக்கு ஃபாதர்ஸ் டே ஸ்பெஷலா நம்ம ஹாஸ்டல்ல பிரியாணி போடுறோம்.
என்ன பிரியாணி மேடம்? சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா?
எம்மா தாங்க முடியல. ஐயோ ஐயோ. எலும்பட்டி காமெடி முடிஞ்சு வேற சீனுக்கு போயாச்சு. இதான் சாத்தினி படுத்து கிடக்கா. ஏ சத்யா, ஏ சத்யா, யாம ஏடி இங்க வா. இன்னைக்கு உன் கைய முறிச்சு புடியேன். ஐயோ பாவம், இன்னைக்கு அடியில வந்து சாவு போவு. சுவாணி, அம்மா எதுக்கு கோவமா இருக்கான்னு தெரியல. எதுக்கு நீ கொஞ்சம் பார்த்துட்டு வாயா. பார்த்துட்டு வருவேன், உனக்கு தானே. ஏ சத்யா, ஏடி பார்த்துட்டு வாயாம்டி, கொஞ்சம் பயமா இருக்குல்ல அவ அலறி அலற பார்த்து. ஏடி ஒரு வாட்டி கூட்டா நீ வர மாட்டே அப்படிதானே? எம்மா வாங்கடேம்மா, கால்ல ஏதோ இடிச்சிட்டு நீ தடவிட்டே இருக்கேன். ஏதாவது எடுத்த இடத்துல வைக்காள்வலா? எத்தனை வாட்டி தூக்கட்டு அவ்வளவு இடமா நாசாக்கி தானே பொடியல்வ. பச்சை பிள்ளைகள் இருக்க வீடு கூட நல்லா இருக்கு. நீ வரட்டு. எம்மா நான் வந்திருக்கேன். இங்க வாட்டி நீ. கட்டில்ல என்ன கட்டி? எத்தனை நாள் சொல்லியிருக்கேன், இழைச்சிட்டு சீப்ல இருந்து முடிய எடு, முடிய எடு. நீ விடுமா கைய. நானா இப்ப தலையெழுத்தேன்? அவ தானே இழைச்சிட்டு வந்தா. இன்னைக்கு அவளை தின்னிறியேன் பாரு. ஏ சுவாணி, ஏ சுவாணி, ஒரு நாளாவது இழைச்சிட்டு சீப்ல இருந்து முடி எடுக்கிறீங்களாட்டி நீங்க? இப்படி இருந்தாலே வீட்டுக்கு விளக்கம் கிடையாதே. என்ன எதுக்குமே சொல்லிட்டு இருக்கா? அவள வச்சுட்டு வச்சுட்டு போறா. அடியாத்தாடி, இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி, ஒரு ஆள வந்து மனசுக்குள்ள அடிக்குது முறைதானா? ஆ எம்மா, இப்ப தலை இளைச்சது யாருடி? எம்மா, நான் தான்மா. அதுக்கு எதுக்கும்மா முடிய புடிச்சு இழுக்கா? எத்தனை நாள் சொல்லியிருக்க மாட்டி, இளைச்சா சீப்புல இருந்து முடிய எடு, முடிய எடு நீ. எம்மா, தலை வலிக்குமா, உட்ரு. இந்த முடி இருக்கனால தானே நீ தலை இளைக்கா. இன்னைக்கு இதை வெட்டி எடுத்துறியே. எம்மா, வலிக்கு. அந்த கத்திரி எடுத்துட்டு வாடி. இன்னைக்கு அவ தலைய துண்டா வெட்டிடுவேன். எம்மா, தலையே இல்ல, முடிய. அப்படியா? உனக்கு இருக்கு பாரு இப்போ. எம்மா, வலிக்குமா, வலிக்குமா. எதை எடுத்தாலும் இப்படி முடியெல்லாம் வச்சுட்டு போற? இனிமேல் வச்சுட்டு போவியா? எம்மா, கத்திரி கேட்டாலாமா? எம்மா, என்ன சோனி, தூக்கி விடட்டா? பாட்டி. என்னை யாருக்குமே பிடிக்கல. எங்கேயாவது போறேன். என்னை அடி அடின்னு அடித்ததால் நான் எங்கோ போகிறேன். லெட்டர் எழுதியாச்சு. இனி இதை எங்க கொண்டு வச்சா எல்லாரும் பாப்பாவ? யாராவது பார்த்தா தானே நம்மள போக விடாம தடுப்பாவ. ரிமோட்டுக்கு கீழே வைப்போம், அப்பதான் யாராவது பாப்பாவ. ஏ சத்யா, அந்த ரிமோட்டுக்கு கீழே ஏதோ ஒரு தாள் இருக்கு பாரு. என்னடி எலும்பி வந்துட்டா? வழக்கமா அடி வாங்கிட்டு உறங்கலா செய்வா. சத்யா, இந்த தாள்ல ஏதோ எழுதி இருக்கு பாரு. என்ன நீ? என்னடி? எம்மா, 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 இவன் இந்த தாள்ல என்ன எழுதியிருக்கான்னு பாரு. என்னை அடி அடின்னு அடித்ததால் எங்கோ போகிறேன். எங்க போகிறேன்னு வேற எங்க வந்து அமுத்தி இருக்கா? என்ன பயங்காட்டி பாக்குறியா நீ? எம்மா, சும்மாதாம்மா எழுதுனேன். எம்மா, நீலாம் பார்க்கணும் தான் அவட்ட கொண்டு கொடுத்தேன். எம்மா, நான் எங்கேயுமே போக மாட்டேம்மா. இது என்ன பழக்கம்?
எம்மா, சும்மாதாம்மா சொன்னேன்.
இது என்ன பழக்கம்? யாருக்கு எங்க போனோமோ போங்க, அதுக்கெல்லாம் பயப்படிய ஆளு நான் கிடையாது. அப்படி இரு இப்படி இருன்னு சொல்றதுக்குன்னா உங்களுக்கு லெட்டர் என்ன? வெளிய போனா பிச்சை தான் எடுப்பா பாத்துக்க. பிள்ளையில பிள்ளையில நீ பார்த்தா லெட்டர் எழுதியா? லெட்டர்.
எம்மா அடிக்காதம்மா, எம்மா அடிக்காதம்மா, எம்மா தெரியாம எழுதிட்டேம்மா, தெரியாம எழுதிட்டேன். சீ, கனவா? அம்மா அடிச்ச அடியில அப்படியே தூங்கிட்டேன் போலக்க. போய் பாப்போம் என்னதான் செய்யவனி.
பாவம் என் பிள்ளை என்ன அடி அடிச்சு போட்டுட்டேன். ஏடி, ஒரு நாளாவது அந்த பிள்ளை அடிக்கும் போது எம்மா ஏன் அடிக்கான்னு பிடிக்க வாரியாட்டி நீ கூட சேர்ந்து இலக்கி இலக்கி தானே உடியா? அவ அடி வாங்கின சந்தோஷமாவா இருக்கும். ஆமா, அடிச்சு முடிச்ச பிறகு நல்லா சொல்லு, பிடிக்க வந்தா என்ன நீ? பிடிக்க வந்தா என்னையும் சேர்த்து போட்டுல நீ அடிக்கா. இப்பெல்லாம் உன் அடி ரொம்ப வித்தியாசமா இருக்குமே. ச்சே, பாம்போல என் பிள்ளை உறங்குது, மனசே கேட்க மாட்டேங்குது.
உறங்கல, முழிச்சாச்சி.
என் பிள்ளை வா மக்களே, தள்ளி போட்டி. ரொம்ப சௌரியம். அவ வந்த உடனே தள்ளி விடியா. நமக்களே என் பிள்ளை ரெண்டு வாய் சாப்பிடு.
வேண்டாம, மூஞ்சி கழுவிட்டு வந்து சாப்பிடியே.
எம்மா, எனக்கு சோறு வேணும். கொஞ்சம் பொறுட்டி தாரேன்.
நல்லா வலிச்சிட்ட மக்களே.
எம்மா, நீ அடிச்சு போட்டுட்டு போயிட்டியா? நான் உறங்கிட்டேன். எனக்கு ஒரு கனவு. நான் இருக்கம்ல, எங்கேயோ போறேன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டேன்.
ஆ அப்படியா? அந்தால நான் கைய முறிச்சிருப்பேனே.
எம்மா ஆமாம்மா, லெட்டர் எழுதி வச்சதுக்கு அடி என்ன அடி, கனவுலையும் பந்து அடிட்டாம.
ஏடி, நீங்க செய்ய தப்ப எதுக்கு டீ திருத்தியா? நல்ல பிள்ளைகளா வரணும் தானே. உன்னை சும்மா போட்டு அடிக்க எனக்கு ஆசையாட்டி. அந்த சீப்ல இருந்த முடிய நீ என்னைக்காவது எடுக்கிறியாட்டி?
எம்மா மறுபடியும் ஆரம்பிக்காத, கனவு கண்டதை தானே சொன்னேன்.
ஆ சரி சரி, கொஞ்சோண்டு சாப்பிடுமாக்கா.
எம்மா இன்னைக்கு சாப்பாடு அழகா இருக்குமே.
அழகா தானே இருக்கும், தயிரும் ஊறுகாயும்.
எம்மா நீ டெய்லி கஷ்டப்பட்டு கறி வைக்கிறதுக்கு பேசாம தயிரையும் ஊறுகாயும் வச்சு தாம வயிறார தின்னுட்டு போவோம்.
ஏன் மட்டி, பிள்ளைல நல்லா திங்கட்டு நீ டெய்லி என்ன கறி வைக்க என்ன கறி வைக்க நீ மண்டை குழம்பியது எனக்கு தானே தெரியும். அதுக்கு தான் சொல்லியும் கஷ்டப்படாத, தயிரையும் ஊறுகாயும் தானி. நீங்க விளையாட்டுக்கு கறி நல்லா இல்ல நல்லா இல்லன்னு சொல்றியேடி, என் மனசு எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமா? எம்மா நல்லா இல்லன்னு சொல்லியது விளையாட்டுக்கு நீ அவன் நினைச்சிட்டு இருக்கா? எம்மா உண்மையிலே நல்லா இல்லம்மா. எம்மா தந்துட்டு போ. நல்லா இல்லன்னு சொன்னாலாடி பட்டினி கடை. சுவாமி, நம்ம அம்மா என்ன அடி அடிக்கா, அதே மாதிரி என்ன பாசமும் காட்டியா. எப்ப எப்படி இருக்கா நீ புரிஞ்சுக்கிட்டே முடியல பத்தியா?
ஏடி காலடி
பாசமா இருமோ சுவாணி.
இந்த பாசம் போதுமா?
மூஞ்சி மேல கொண்டு காலை வச்சிருக்கிறது பாரு. ஏடி
பாசமா இருக்கும் சத்தியா. அம்மா யாருக்கனவே அடிச்சு கையை கால முறிச்சுதான் வச்சிருக்கா. இனியும் சண்டைக்கு வராத மாதிரி நான் நல்லா அடிச்சே விடுவேன் பாத்துக்க.
உனக்கு அடி காணாது டி. மூஞ்ச பாரு அரக்கி. தங்கச்சி என் தங்கச்சி இவட்ட பாசமா இருந்துட்டாலும் அழகா அம்மா கத்திரி எடுக்க சொல்லும் போதே எடுத்து கொடுத்துருக்கணும்.
ஏன் நீ கொண்டுட்டு தானே வந்தா, ஏதோ கொண்டு வராத மாதிரி சொல்லியா?
நான் கொண்டே வரல தெரியுமாடி. அம்மா எங்க கோவத்துல முடிய வெட்டிடுவாளோ நினைச்சிட்டு கையை விரிச்சிட்டு சும்மா தான் வந்தேன். எனக்குலாம் கொஞ்சோண்டு பாசம் இருக்குடி, உனக்கு ஒரு எல்ல அளவு கூட இல்லையே.
ஆமா எனக்கு எல்லா அளவு பாசம் இல்ல, உனக்கு மூட மூடையா இருக்கு.
ஆமா எனக்கு மூட மூடையா இருக்கு. எனக்கு அடி உழுவானி பார்க்க வரும்போது நீ ஒரு பாட்டு படிச்சுட்டு பறந்துட்டுல வந்த. அது ஏதோ ஒரு பாட்டு படிச்சால என்னடி ரெண்டு பேரும் மூஞ்சி இப்படி இருக்கு? எம்மா இவ உன்கிட்ட அடி வாங்குறதுக்கு முன்ன ஒரு பாட்டு படிச்சுட்டு வந்தால, அது என்ன பாட்டு? ஏம்டி சொல்லுமா. அடியா தாடி இள மனசு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? ஆ இந்த பாட்டு படிச்சுட்டு பறந்துட்டு வந்தால நீ. ஏடி சண்டையா போடுறிய?
எம்மா யாசிட்டே இருக்காம.
ஏடி அவளே இப்பதான் அடி வாங்கிட்டு வந்து இருக்கா, சும்மா இராமட்டி. சும்மா தான் இருந்துட்டு இருக்கேன். நான் 2 நாள் பாட்டி வீட்டுக்கு போயிரிய மாட்டி. இங்க ரெண்டு பேரும் என்ன செய்றீன்னு நான் பார்க்கணும். ஆமா உடனே பாட்டி வீட்டுக்கு போயிருவேன், பாட்டி வீட்டுக்கு போயிருவேன். நீ ஏன் எங்களுக்கு வழி தெரியாமையா இருக்கு? நாங்களும் வருவோம். பத்தியா டீ ஜுவானி?
ஆமா நீ ஒரு பஸ்ல போ, நாங்க ஒரு பஸ்ல வரோம்.
ஏடி நீங்க ரெண்டு பேரும் அண்ணியனாட்டி? இப்பதான் சண்டை போட்டாலும்னு பார்த்தா ஒரு மாதிரி இடிச்சிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டியே. ஆ உனக்கு நாங்க சண்டை போட்டுட்டே நீ எங்களை அடிச்சிட்டே இருக்கணும், அப்படிதானே? ஆமாட்டி ஆமா, நீ ஏன் சொல்ல மாட்டா? அம்மா பாவம். ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.